இந்த செல்ஃபை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன் தான் காட்ட போகிறேன். மேலே வந்து கெட்டில் வச்சிருக்கேன். பக்கத்தில் வந்து ஃப்ளக் பாயிண்ட் இருக்கனால அங்கே வச்சிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சரை பெட்டி, ஒன்றில் பிரியாணி ஸ்பைசஸ், ஒன்றில் நட்ஸு. அதுக்கடுத்து பக்கத்தில் ஒரு டிவைடர் ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதில் மாவு ஐட்டம்ஸு, சோயா, உளுந்தம் பருப்புலாம் வச்சிருக்கேன். கீழே வந்து ஒரு ரொட்டேட்டிங் ஸ்பைசஸ் வச்சு மசாலா ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கேன். ஒரு டிவைடர் ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதில் ஊறுகாய், சோடா உப்பு, அப்புறம் சாம்பார் தூள், பிரியாணி தூள், மசாலா இது மாதிரி வச்சுருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா ராஜ்மா, பச்சை பட்டாணி, பச்சை பயிறு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ஒரு டிவைடர் ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதில் வந்து பொட்டுக்கடல, நடக்கடல, துவரம்பருப்பு, கொள்ளு, வரமிளகா, கொண்டக்கடலை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். கீழே வந்து ஒரு அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன். இதில் தாளிப்பு ஐட்டம்ஸு, வெந்தயம், கடுகு, சீரகம் இது மாதிரி வச்சுருக்கேன். இங்கே வந்து வெல்லம் வச்சுருக்கேன். இங்கே ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சு ஸ்பூன் ஸ்டாண்டு, அப்புறம் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற டூல்ஸ். அதுக்கடுத்து ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சு ஆயில் ஐட்டம்ஸ், தேங்காய் எண்ணெய், கடலை, நல்லெண்ணெய். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டீ கப்ஸு, ஜூஸ் கப்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பிளேட் ஸ்டாண்ட் வச்சு சின்ன பிளேட்லேருந்து பெரிய பிளேட் வச்சு வச்சுருக்கேன். இன்னொரு பிளேட் ஸ்டாண்டில் வந்து தோசை தவா, பனியார தவா எல்லாம் வச்சுருக்கேன். இந்த பேஸ்கெட்டில் ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸு, டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா டேபிளுக்கு விரிக்கிற கிளாத் வந்து வச்சிருக்கேன். சூப்பர்.